கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தாழ்மைக்கு பயிற்சி. அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள். 1 ராஜாக்கள் 17:10. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் வாசிக்கும்போது எலியாவை ஆண்டவர் ஏன் அந்த விதவையின் வீட்டிற்கு அனுப்பினார்? பல காரணங்களில் ஒன்று, அவர் தாழ்மையில் பயிற்சி அடைய வேண்டும் என்பதற்கு தான் ஆண்டவர் அந்த ஏழை விதவையின் வீட்டிற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறதை பார்க்கிறோம். அந்த விதவை ஒரு ஏழ்மையான பெண். அன்றாடம் அவள் சமைத்து உழைத்து சாப்பிடுகின்ற பெண், ஆண்டவரை அறியாத ஒரு பெண், அசுத்தமான பிராணிக்கு ஒப்பானவள் என்று சொல்லப்படுகிறது. அவளை சார்ந்து அவளது வீட்டில் தங்கி அவளது அற்பத்தில் பங்கு பெற்று உயிர் வாழ வாழ்க்கை நடத்துவது எலியாவுக்கு மிகவும் கஷ்டமான காரியம். பின்னொரு நாளில் அக்கினியையும் மழையையும் இறக்கப் போகிறவனுக்கு அது அற்பமான பராமரிப்பு. விதவையின் விருந்தோம்பல் ஒவ்வாத காரியமாய் காணப்பட்டது. மறுரூப மலையில் ஆண்டவரோடு காட்சி அளிக்கப் போகிறவனுக்கு இது ஒரு ஏற்ற ஒரு சூழ்நிலையாய் காணப்படவில்லை. ஆனாலும் தாழ்மையின் சூழ்நிலையில் எலியாவை உருவாக்க சித்தம் கொண்டவர் ஆண்டவர். காகங்களால் போஷித்த தேவன் தொடர்ந்து கைம்பெண்ணால் எலியாவை போஷிக்க திட்டம் கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். வேதவசனம் இவ்வாறு சொல்லுகிறது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடி அப்படி செய்தார் என்று 1 கொரிந்தியரில் நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு முன்பாக மாம்சமான எவனும் பெருமை பாராட்டாதபடி சில சம்பவங்கள் நமக்கு தாழ்மைக்கு பயிற்சி அளிக்கிறதா இருக்கிறது. இந்த எலியா தீர்க்கதரிசிக்கும் தாழ்மையை கற்றுக் கொடுக்கும் வண்ணமாக ஒரு அசுத்தமான பிராணியாகிய காகத்தின் மூலமாய் போஷித்தார். ஒரு ஏழ்மை நிலைமையில் இருக்கிற ஒரு விதவையின் மூலமாய் ஆண்டவர் போஷித்து தாழ்மைக்கு பயிற்சி கொடுத்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். நமது வாழ்க்கையிலும் நாம் சிறுமைப்பட்டு தாழ்த்தப்படுகின்ற சூழ்நிலையில் காணப்பட்டாலும் ஆண்டவர் அது நமக்கு கொடுக்கிற தாழ்மைக்கு கொடுக்கிற பயிற்சி. நாம் பெருமை உள்ளவர்களாய் இருந்தால் தேவன் நமக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் வசனம் சொல்லுகிறது. நாம் நம்மை தாழ்த்தும் போதுதான் ஆண்டவரது கிருபை நமக்கு கிடைக்கிறது. ஆகவே எந்த ஒரு தாழ்மையான நிலைமையிலும் நாம் முறுமுறுக்காமல் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும் போது எலியா தீர்க்கதரிசிக்கு கிடைத்த அதே கிருபையை நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சில காரியங்கள் ஒருவேளை அற்பமாய் காணப்பட்டாலும் அதில் நாங்கள் தாழ்மையுடன் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அலட்சியமான மனப்பான்மையை எங்களிடமிருந்து அகற்றி போடும். தாழ்மையோடு எல்லாவற்றையும் அங்கீகரித்து கொள்ளுகிற கிருபைகளை தந்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.